கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதவினா விடை மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வேதவினா விடை பூச்சிகள் பற்றியது. கர்த்தர் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. கேள்வி ஒன்று. எகிப்தியர் வீடுகளும் அவர்கள் இருக்கிற தேசமும் எந்த பூச்சிகளால் நிறையும் என்று மோசே பார்வோனிடம் கூறினார்? ஒன்று வண்டு, இரண்டு எறும்பு, மூன்று புழு, நான்கு பாம்பு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் வண்டு. யாத்திராகமம் எட்டு இருபத்தொன்று. என் ஜனங்களைப் போகவிடாயாகில் நான் உன் மேலும் உன் ஊழியக்காரர் மேலும் உன் ஜனங்கள் மேலும் உன் வீடுகள் மேலும் பலவித வண்டுகளை அனுப்புவேன். எகிப்தியர் வீடுகளும் அவர்கள் இருக்கிற தேசமும் அந்த வண்டுகளால் நிறையும். கேள்வி இரண்டு. சோம்பேறியே, நீ எந்த பூச்சியினிடத்தில் போய் அதன் வழிகளைப் பார்த்து ஞானத்தைக் கற்றுக்கொள். ஒன்று வண்டு, இரண்டு எறும்பு, மூன்று புழு, நான்கு பாம்பு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் எறும்பு. நீதிமொழிகள் ஆறு ஆறு. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளைப் பார்த்து ஞானத்தைக் கற்றுக்கொள். கேள்வி மூன்று. எந்த பூச்சியைப் போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள் என்று சங்கீதக்காரன் கூறினார்? ஒன்று வண்டு, இரண்டு எறும்பு, மூன்று தேனீ, நான்கு பாம்பு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள்.
பதில் தேனீ. சங்கீதம் நூற்று பதினெட்டு பன்னிரண்டு. தேனீக்களைப் போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள், முள்ளில் பற்றின நெருப்பைப் போல அணைந்து போவார்கள். கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களைச் சங்கரிப்பேன். கேள்வி நான்கு. அவன் தேவனுக்கு மகிமையைச் செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் எந்த பூச்சியைப் போல இறந்தான்? ஒன்று வண்டு, இரண்டு எறும்பு, மூன்று புழு, நான்கு பாம்பு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் புழு. அப்போஸ்தலர் பன்னிரண்டு இருபத்தி மூன்று. அவன் தேவனுக்கு மகிமையைச் செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான். கேள்வி ஐந்து. உன் முகத்திற்கு முன்னின்று ஏவியரையும் கானானியரையும் ஏத்தியரையும் துரத்திவிட எந்த பூச்சியை உனக்கு முன்னே அனுப்புவேன் என்றார்? ஒன்று வண்டு, இரண்டு எறும்பு, மூன்று தேனீ, நான்கு குளவி. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் குளவி. யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபத்தெட்டு. உன் முகத்திற்கு முன்னின்று ஏவியரையும் கானானியரையும் ஏத்தியரையும் துரத்திவிட குளவிகளை உனக்கு முன்னே அனுப்புவேன். மேலும் பல வேதாகமம் வினாடி வினா கேள்விகளுக்காக காத்திருங்கள்.
Thanks for watching. Have a blessed day.